மாற்று மொழி அரசியலை வந்து சீமான் அவர்கள் கையில் எடுக்கிறாரு. குறிப்பாக வந்து தெலுங்கு பேசக்கூடியவர்கள் வந்து அவங்க வந்து யார் வேணால் வாழுங்க, இங்கே வந்து சம்பாதிங்க, புடிங்க, பண்ணுங்க, ஆனால் தமிழர்கள் ஆள்றதுக்கு தமிழர்களே இல்லையா அப்படிங்கிறது சீமானுடைய கருத்தாக வைக்கிறாரு. அதே மாதிரி வந்து இன்னைக்கு நீங்கள் திராவிடர்கள் இருக்கிறது பூரா நாங்கள் திராவிட இனம்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்.
அப்போ அது இனவெறி இல்லையா? திராவிடியன் ஸ்டாக்குன்னு நீங்கள் போடுறீங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, தமிழக மக்களுக்காக தான் நாங்கள் இருக்கிறோன்றீங்க, தமிழுக்காக தான் நாங்கள் இருக்கிறோன்றீங்க, தமிழின காவலர்னு அப்பாவுக்கு தாத்தாக்கு பேர் வச்சாங்கன்றீங்க. அப்போ நீங்கள் வந்து தமிழின தலைவர்னு நீங்கள் திராவிட தலைவர்னு வச்சிருக்கலாம்ல. நீங்கள் தமிழின காவலர்னு ஏன் வச்சீங்க ஐயா கருணாநிதிக்கு? நீங்கள் பொதுமக்கள்கிட்ட வந்து நீங்கள் உங்களுடைய இருப்பை தக்க வச்சுக்கணும், நீங்கள் உங்களுடைய இருப்பை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து இன்னைக்கு விஜய் அவர்கள் கட்சி வந்து இன்னைக்கு அவங்க வெளியில் அவங்க கட்சி சார்ந்த நபர்கள் வெளியே வந்து பேசல பண்ணலைங்கிறதுக்காக அடுத்த கட்சி சும்மா இருக்க முடியாது. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மற்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் 4 கட்சி போகிறீங்க. அந்த 4 கட்சிக்கு பதிலாக ஒரு கட்சி இப்போ அங்கே போகவே இல்லை, 3 கட்சிங்கும் போது அந்த 3 கட்சிக்கு அந்த ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்குது இல்லை? அது மற்ற கட்சிகள் அதை சாதகமாக தானே பயன்படுத்திப்பாங்க. இப்போ இன்னைக்கு சிறுபான்மையினுடைய வாக்கு வங்கி இன்னைக்கு திமுகவுக்கு கிடைக்குதுன்னா அது திமுகனால அல்ல, காங்கிரஸ் கட்சியினால தான். அப்போ இவங்க சொல்ற மாதிரி திமுக சிறுபான்மையினுடைய பாதுகாவலருங்கிறதெல்லாம் இல்லை. அப்போ அதெல்லாம் உண்மை தெரிய வர வர naam tamilar seeman அவர்களும் போய் நிறைய அவர் வந்து மீட்டிங் கண்டக்ட் பண்றாரு. உங்களை யாரு சிறுபான்மையினர்னு சொல்றது? அவங்க சொல்றீங்க பெரும்பான்மையினரா? அப்படி அவங்க யாராவது சொன்னாங்கன்னா நீங்க திருப்பி கேளுங்க, நீ யார் யாருன்னு கேளுங்க அப்படிங்கிற அளவுக்கு அவருங்க கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. அது வந்து சிறுபான்மையினருங்கிற இவங்க சொல்லக்கூடிய அந்த சிறுபான்மை சோகால்டு சிறுபான்மையினர் கூட்டத்துக்கிட்ட ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துது naam tamilar கட்சிக்கு. naam tamilar மாதிரி கட்சியில வந்து ஒரு 15 ஆண்டு காலம் பயணிக்கிறதுனா சாதாரண விஷயம் இல்லை. அது வந்து மற்ற கட்சியில வந்து நீங்க 50 வருஷம் பயணிச்சதுக்கு சமம். என்ன காரணம்னு கேட்டீங்கன்னா, இங்க எந்த விதமான ஒரு பண செல்வாக்கு இல்லாத கட்சி, எந்த விதமான ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாத கட்சி. அப்போ வந்து அவங்க யாருமே வந்து இங்கே வந்து ஒரு வாரிசின் அடிப்படையில் வந்து அந்த கட்சியை அவங்க அப்பாவோ தாத்தாவோ விட்டு போனதை கொண்டு வந்து தூக்கி நிறுத்தக்கூடிய வாரிசு அரசியலும் இல்லாத கட்சி. அப்போ எல்லாருமே வரவங்க என்னன்னா,
arasial garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சரணராஜ்.
சார், இந்த கரூர் ஸ்டாம்பு அதுக்கப்புறம் வந்து தவெகவே ஃபுல்லாக வந்து டவுனாக இருக்காங்க, எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்காமல் இருக்காங்க. அதை வைத்து பல கட்சிகள் வந்து அரசியல் பண்ணிட்டு வராங்க, சில கட்சிகள் கூட்டணி பேரத்துக்கும் இழுத்துட்டு வராங்க. இப்போ களத்தில் பார்த்தீங்கன்னா மாற்றம் சொல்லிட்டு 2026 வந்து விஜயும் சீமான் அவர்களையும் வந்து பார்த்தாங்க. இப்போ தவெக டவுனாக இருக்குது, சீமான் அவர்கள் அவரோட அரசியலை வந்து எடுத்துட்டு வராரு. எப்படி பார்க்குறீங்க இந்த சூழல்லாம்?
இல்லை, ரெண்டு பேருமே இன்னைக்கு வந்து மக்கள்கிட்ட வந்து ஒரு மாற்று சக்தியாக தான் தென்படுறாங்க. இன்னும் கரூர் நிகழ்வுக்கு அப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சியும் ஆளும் கட்சியை சார்ந்தவர்களும் எல்லாமே வந்து விஜயை எப்படியாவது வந்து ஒரு கட்டம் கட்டி மூலையில் உட்கார வைக்கணுங்கிறதுக்காக ஒரு பெருமுனைப்பு எடுத்ததெல்லாம் நம்மளால் பார்க்க முடிஞ்சது. நடுநிலையாளர்கள்ங்கிற பேரில், பத்திரிகையாளர்கள்ங்கிற பேரில், இல்லை வந்து அரசியல் ஆர்வலர்கள்ங்கிற பேரில், சமூக சிந்தனையாளர்கள பேரில் அத்தனை பேர்த்தையும் இறக்கி விட்டுட்டு கட்டம் கட்டினதெல்லாம் பார்க்க முடிஞ்சது. விஜய் அவர்களோ விஜய் கட்சியை சார்ந்தவங்களோ எந்த விதமான கருத்துமே சொல்லாமல் ரொம்ப அமைதியாக தான் இருந்தாங்க. பல பேர்த்துக்கிட்ட அது ஏன் என்னங்கிறது கூட ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டுச்சு. ஆனால் அவங்க வந்து ஃபஸ்ட்டு அவங்க அந்த ஸ்டாம்பீட் முடித்து வந்ததுலேருந்து அவங்க சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா சுப்ரீம் கோர்ட்டில் வந்து அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் இங்கே நடந்ததெல்லாம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஒரு நபர் கமிஷன் போட்டது, அதுக்கப்புறம் நீதிமன்றம் எஸ்ஐடியை போட்டது, அப்புறம் அரசாங்க அதிகாரிகள் எல்லாமே வந்து பேட்டி கொடுத்து எங்கள் பக்கம்லாம் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கும், காவல்துறைக்கிட்ட பிரச்சனை இல்லை, மாவட்ட நிர்வாகத்திட்ட பிரச்சனை இல்லை, எதுவுமே அரசாங்கத்துக்கிட்ட பிரச்சனையே இல்லை, எல்லா பிரச்சனையும் தவெகவும் விஜயும் தான் அப்படிங்கிற அளவுக்கு அவங்க பேட்டி கொடுத்து அதை எந்த மாதிரி அழுத்தத்தை வந்து அந்த விசாரணை அதிகாரிக்கு அதை கொடுக்கும், எஸ்ஐடிக்கு அது என்ன கொடுக்கும், அதே மாதிரி அருணா ஜெகதீசன் அவர்களுடைய ஒரு நபர் கமிஷனுக்கு எவ்வளோ கொடுக்கும். அப்போ அவங்க தவெக சைட்லேருந்து சொன்னதே வந்து இந்த மாதிரி நிறையா குளறுபடிகள் இருக்குது, அங்கே எங்களுக்கு வந்து நிறையா கேட்ட இடம் கொடுக்கல, தகுந்த போலீஸ் பாதுகாப்பு இல்லை, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு ஹைகோர்ட் இங்கே வந்து ஒரு தீர்ப்பு வந்து ரொம்ப அவங்கள காட்டமாக விமர்சிச்சும் கொடுத்துருந்தாங்க தாவேக்காவையும் தவெக தலைவரையும். அது வந்து அவங்களுக்கு அரசியலில் வந்து ஒரு பின்னடைவை ஏற்படுத்துகிற அளவுக்கு இருந்துச்சு. ஆனால் இது எல்லாத்துக்கும் ஒட்டு மொத்தமாக எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற மாதிரி ஒரு தாவேக்காக்கு ஒரு பெரிய லைஃப் லைனாக கிடைச்சது வந்து உச்சநீதிமன்றத்தினுடைய இடைக்கால உத்தரவு. ஸோ அதில் வந்து என்னென்னலாம் தவெக சொல்லணுமோ அத்தனையும் வந்து உச்சநீதிமன்றமே அதை தெளிவுபடுத்தி சொல்லி, இல்லை இது வந்து சிபிஐ தான் விசாரிக்கணும், இதில் வந்து இந்த இந்த பிரச்சனைகளை வந்து எதனால் எப்படி பிரச்சனை ஏற்பட்டு 41 பேர் உயிரிழந்ததுங்கிறத இதை தெரிஞ்சுக்க வேண்டிய அடிப்படை உரிமை வந்து ஒவ்வொரு குடிமகனுக்கு இருக்குது, பாராபட்சம் இல்லாத ஒரு விசாரணை நடத்தணும் அப்படிங்கிறத சொல்லி தான் அவங்க வந்து சிபிஐக்கு கொடுத்ததோடு மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பர்வைசரி கமிட்டின்னு போடுறாங்க. அது எஸ்ஐடியில் சூப்பர்வைசரி கமிட்டி.
சூப்பர்வைசர் கமிட்டி
அதுக்கு அஜய் ரஸ்தோகி முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியும் போட்டு 2 ஐஜி, இப்போ கூட அந்த ஐஜி 2 பேர்த்தையும் செலக்ட் பண்ணிட்டாங்க. ஒருத்தர் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸ், இன்னொருத்தர் வந்து டெல்லியில் இருக்கக்கூடிய ஆயுதப்படத்தை சார்ந்தவராக இருக்காங்க.
தமிழ் கேடர்ஸாக இருக்கணும், right?
Not necessary, maybe Tamil கேடராக இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டை பூர்வீகமாக இருக்கக்கூடாதுங்கிறத அவங்க 2 ஐஜியை செலக்ட் பண்ணிட்டாங்க.
maybe பூர்வம்
ஸோ அப்போ வந்து இது வந்து ஒரு ஃபஸ்ட் ரவுண்ட் ஆஃப் இன்வெஸ்டிகேஷன் முடிச்சிட்டும் அவங்க போயிருக்காங்க. அதிலெல்லாம் இங்கே கைப்பற்றப்பட்ட எந்த வீடியோஸ் அது எல்லாமே வந்து ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் கொடுத்து அதனுடைய ஆதாரபூர்வமான அடிப்படை என்னென்ன உண்மைகள்லாம் இருக்குங்கிறத பூரா இனிஷியேட் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தினுடைய இடைக்கால உத்தரவு வந்து விஜய் அவர்களுக்கோ தாவேக்காக்கோ ஒரு பெரிய நன்மதிப்பை மக்கள்கிட்ட வந்து கொண்டு வந்து சேர்ச்சது.
ரிலீஃப்
அரசியல் ரீதியாக ஹைகோர்ட்டினுடைய உத்தரவு வந்து அவங்களுக்கு பின்னடைவை ஏற்படுத்தியிருந்தாலும் உச்ச நீதிமன்றம் வந்து அந்த தீர்ப்புல ஹைகோர்ட்டையும் வந்து ரொம்பவே சாடி இருந்தாங்க. எதனால வந்து இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டு அவங்க சைட்ல இருந்து நீங்க எந்த விதமான நியாயத்தையுமே கேட்காம அவங்கள எதிர்மனுதாரரை கூட சேர்த்தாம நீங்க எப்படி வந்து இந்த மாதிரிலாம் அவங்கள பத்தி கமெண்ட் பண்ணலாங்கிறதெல்லாம் ஒரு நீதிபதிகள் எல்லாம் அங்கே விசாரிச்சிருக்கும் போது அது ஒரு பெரிய பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு பெரிய நன்மதிப்பை வந்து தவெகவுக்கும் தவெகவுடைய தலைவருக்கும் ஏற்படுத்தியிருக்கு. இன்னும் சொல்ல போனால் இந்த கரூர் நிகழ்வுக்கு அப்புறம் விஜய்க்கும் விஜயினுடைய கட்சிக்கும் உண்டான செல்வாக்கு வாக்கு சதவீதம் கூடுதலாக தான் ஆயிருக்கு மக்கள்கிட்ட. அது வந்து இவங்க விஜய் அவர்களோ இல்லை விஜய் கட்சியை சார்ந்தவங்களோ வந்து அப்பயே உடனே மீடியால இருந்து எங்கள் சைடில் எதுவுமே இல்லை. ஏன்னா ஒரு பக்கம் விஜய் தான் விஜய் தாங்கிறத கட்டம் கட்டிட்டு இருக்கும்போது இவங்க வந்து அவங்க பொதுவெளியில வந்து பேசும்போது இல்லை வேற யாரோ இப்போ அரசாங்கத்தையோ இல்லை வந்து காவல்துறையோ இல்லை வந்து மாவட்ட நிர்வாகத்தையோ எங்களுக்கு கேட்ட இடம் கொடுக்கல, போதுமான இடம் கொடுக்கலன்னு சொல்ல வரும்போது என்ன ஆகும்னா, விஜய் அவர்கள் வந்து தங்கள் மேல தவறு இல்லைங்கிறதுக்காக வந்து ஒரு சப்பக்கட்டு கட்டுறாங்களாங்கிறது கூட பொதுமக்கள்கிட்ட வந்து ஒரு பார்வையா போய் சேர்ந்துருக்கும். ஆனா இன்னைக்கு அவங்க அந்த நேரத்துல அமைதி காத்து இந்த உச்ச நீதிமன்றமும் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு தீர்ப்பை கொடுத்துருக்கும் போது என்ன ஆகுதுனாக்கா, அவங்க சைட்ல பரவாயில்ல, அவங்க அமைதியா இருந்தா கூட அவங்களுக்கு சட்டம் வந்து அவங்களுக்கு சரிவர கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு பார்வை பெரிய நன்மதிப்பு வந்து இன்னைக்கு விஜய்க்கும் தாவேக்காக்கும் ஏற்படுத்தியிருக்குன்னு தான் பார்க்குறேன். அன்னைக்கு வந்து பேசாம இருந்தது கூட ஒரு வகையில் இவங்களுக்கு பரவாயில்லையோங்கிற அளவுக்கு இன்னைக்கு அவங்களுடைய இது இருக்கு. பட் இனிமேல் வந்து அவங்க வரணும். ஏன்னா இன்னைக்கு வந்து எல்லாமே அரசியல் கிளம்பும் போது தினசரி நீங்க நியூஸ்ல இருக்கணும், பேசணும். அது அவங்க கூட்டணி கட்சியை சார்ந்த நபர்கள் வந்து எல்லா இடத்துலையும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அது எல்லாமே நம்மளால பார்க்க முடியுது, விவாதத்துக்காகட்டும் இல்லை யூடியூப் சேனலுக்காகட்டும். ஆனால் தாவேக்காவுனுடைய அங்கீகரிக்கப்பட்ட spokes person, official spokes person யாருமே இன்னும் வந்து மீடியாவுக்கு வரல.
officials
அது எப்போ வருவாங்கங்கிறது தெரியல.
இல்லை, அந்த டைமில் தான் சார் இப்போது அவங்க வந்து மௌனம் காக்குறாங்க, இன்னும் வந்து அவங்க ஓப்பன் அப் பண்ணாமல் இருக்காங்க. உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறமும் இன்னும் சைலன்ஸ் காக்குறாங்க. இப்போ மறுபுறம் வந்து naam tamizhar katchi வந்து களத்தில் அவங்களுக்கான வேலையை வந்து செய்கிறாங்க. விஜயை வந்து விமர்சிக்கிறதை தாண்டி பொதுமக்கள் மத்தியில் வந்து தங்களுக்கான வாக்கு வங்கி எப்படி உயர்த்துன்ற விஷயத்தை வந்து முன்னெடுப்பாக பண்ணுறாங்க. இந்த விஷயம் NTK எப்படி கை கொடுக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, எல்லாத்துக்குமே நீங்கள் பொதுமக்கள்கிட்ட வந்து நீங்கள் உங்களுடைய இருப்பை தக்க வச்சுக்கணும், நீங்கள் உங்களுடைய இருப்பை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ வந்து இன்றைக்கி விஜய் அவர்கள் கட்சி வந்து இன்றைக்கி அவங்க வெளியில் அவங்க கட்சி சார்ந்த நபர்கள் வெளியே வந்து பேசல பண்ணலைங்கிறதுக்காக அடுத்த கட்சி சும்மா இருக்க முடியாது. இது வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மற்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு ஸ்பேஸ் கிடைக்குது இல்லையா? இப்போ நீங்கள் ஒரு 10 பேர் இருக்கிற இடத்துல நீங்கள் 4 கட்சி போகிறீங்க. அந்த 4 கட்சிக்கு பதிலாக ஒரு கட்சி இப்போ அங்கே போகவே இல்லை, 3 கட்சிங்கும் போது அந்த 3 கட்சிக்கு அந்த ஸ்பேஸ் அதிகமாக கிடைக்குது இல்லை? அது மற்ற கட்சிகள் அதை சாதகமாக தானே பயன்படுத்திப்பாங்க. அது அவங்களுக்கு உண்டான ஸ்பேஸ். அதுதான் நான் சொல்ல வரேன். இன்னைக்கு விஜய் அவர்கள் வந்து வெளியே இன்னைக்கு இன்னைக்கு இப்போ பிரச்சனையெல்லாம் கரூரை மறந்துட்டு இன்னைக்கு வந்து மழை வெள்ளத்துக்கு போயாச்சு. இன்னைக்கு வந்து நெல் கொள்முதல் பண்ணல, அதில் எவ்வளோ பெரிய கூதல் நடந்துகிட்டு இருக்கு, எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்குன்னு அதை நோக்கி அடுத்த கட்டத்துக்கு அரசியல் போயிடுச்சு. அப்போ வந்து இன்னைக்கு வந்து கரூரை வந்து மறந்தாச்சுங்கிற சென்ஸ் அது வந்து மெயின் டாபிக் ஆஃப் டிஸ்கஷன்ல இருந்து அடுத்த பிரச்சனைகளை நோக்கி போய்கிட்டு இருக்கோம் நம்ம. அப்போ வந்து நீங்க ஒரு தாவேக்காவா இருக்கிறவங்க இன்னைக்கு ஒரு கட்சி வந்து இப்போ வந்து நீங்க உங்களுக்கு ஒரு பாதிப்பு இந்த விஷயத்துல ஏற்பட்டிருந்தாலும் அந்த பாதிப்புல இருந்து நீங்க மீண்டு வர்றதுக்கு காலமும் எடுத்துக்கிட்டாச்சு. உச்சநீதிமன்றமும் உங்களுக்கு வந்து ஒரு பெரிய இளைப்பாறுதலை கொடுத்துருக்கு. அந்த நேரத்துல நீங்க வெளியே வந்து அடுத்த கட்ட அரசியலை நோக்கி நீங்க பயணிக்கணும். அப்படி நீங்க பயணிச்சீங்கன்னா தான் நீங்க மக்கள் மத்தியில் அடுத்தது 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 நீங்க போய்கிட்டே இருக்கணும். What next, what next, அடுத்தது நீங்க அரசியல் பண்ணிட்டே இருக்கணும் நீங்க. அப்ப நீங்க அதை போகலன்னா அடுத்த கட்சிக்காரங்களை அதை பயன்படுத்துவாங்க. அது தாவேக்காக்கு பாதிப்பாக தான் முடியும்.
இதை தொடர்ந்து நாம் தமிழில் இருக்கிறவங்களாம் வந்து இனவெறியர்கள் அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து திமுக ஆதரவாக ஊடகங்களில் பேசக்கூடியவர்கள்லாம் வந்து சொல்லிட்டு வராங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா மாற்று மொழிக்காரங்களை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி குற்றச்சாட்டுலாம் வந்து வைக்கிறாங்க.
இல்லை, அதாவது மாற்று மொழி அரசியலை வந்து சீமான் அவர்கள் கையில் எடுக்கிறாரு. குறிப்பாக வந்து தெலுங்கு பேசக்கூடியவர்கள் வந்து அவங்க வந்து யார் வேணால் வாழுங்க, இங்கே வந்து சம்பாதிங்க, புடிங்க, பண்ணுங்க, ஆனால் தமிழர்கள் ஆள்றதுக்கு தமிழர்களே இல்லையா அப்படிங்கிறது சீமானுடைய கருத்தாக வைக்கிறாரு. ஸோ அந்த இடத்துல வந்து எந்த ஒரு மொழியை சார்ந்தவங்களும் சிறுமப்படுத்தி பேசணுங்கிறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா எல்லாரும் மனிதர்கள். அப்போ வந்து நீங்கள் அரசியல் ரீதியாக பேசலாம். நீங்கள் இப்போ வந்து தமிழர்கள் ஆள்றதுக்கு தமிழர்களே இல்லையா கேட்கலாம், அதில் வந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் வந்து ஒரு தெலுங்கர்களை வந்து நீங்கள் தவறாக சித்தரிச்சிங்கன்னா அது தவறு, சித்தரிக்கப்படும் பட்சத்தில். அதே மாதிரி வந்து இன்னைக்கு நீங்கள் திராவிடர்கள் இருக்கிறது பூரா நாங்கள் திராவிட இனம்னு சொல்கிறீங்க இல்லையா?
ஆமாம்,
அப்போ அது இனவெறி இல்லையா? திராவிடியன் ஸ்டாக்குன்னு நீங்கள் போடுறீங்க. நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்க, தமிழக மக்களுக்காக தான் நாங்கள் இருக்கிறோன்றீங்க, தமிழுக்காக தான் நாங்கள் இருக்கிறோன்றீங்க, தமிழின காவலர்னு அப்பாவுக்கு தாத்தாக்கு பேர் வச்சாங்கன்றீங்க. அப்போ நீங்கள் வந்து தமிழின தலைவர்னு நீங்கள் திராவிட தலைவர்னு வச்சிருக்கலாம்ல. நீங்கள் தமிழின காவலர்னு ஏன் வச்சீங்க ஐயா கருணாநிதிக்கு?
சரி.
அப்போ உங்களுக்கு எங்கேயாவது அரசியலில் நீங்கள் ஒரு பலன் கிடைக்கணும்னா உடனே நீங்கள் தமிழை தூக்கி பிடிப்பீங்க, தமிழக மக்களை தூக்கி பிடிப்பீங்க, தமிழகத்தினுடைய தன்னுரிமையை தூக்கி பிடிப்பீங்க. ஆனால் உங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா உடனே திராவிடியன் ஸ்டாக். இன்னைக்கு வரைக்கும் எங்கேயாவது வந்து I am Tamilian ஸ்டாக்னு சொல்லியிருக்காரு அவர்?
இல்லை, வெளிநாட்டில் போகும்போது மட்டும் நாங்கள் தமிழராக ரொம்ப பெருமைப்படுறோம்.
ஏன் அப்ப தமிழ்நாட்டில் உங்களுக்கு தமிழ்னு சொல்லிக்கிறதுக்கு பெருமை இல்லையா? வெளிநாட்டில் போய் சொல்லி பெருமைப்படக்கூடியவர் ஏன் உள்நாட்டில் சொல்ல மாட்டேங்கிறீங்க?
ரைட்,
அப்ப அந்த ஒரு கேள்வி நம்ம கேட்க வேண்டியது வருது இல்லையா? அது அப்ப இந்த இடத்துல நாங்க வந்து திராவிட இனம்ங்கிறாங்க. அப்ப அந்த இனத்தை பேசுறது இங்க யாரு?
கேள்விக்குரியது.
அப்ப நீங்க இன்னொருத்தரை பார்த்து கேள்வி கேட்கும்போது நீங்க கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக உரிமை இருக்குதுங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு இல்லையா?
குறிப்பாக அந்த பிரச்சனை ஆரம்பிக்கிற இடம் வந்து இது மாதிரி தமிழர் அல்லாதவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து சஃபிஸ்டிகேட்டடாக வாழ்கிறதுக்கு திராவிடர்ன்ற பேரை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீமான் ஒரு குற்றச்சாட்டு வச்சார்.
அதற்கு பின் தான் இந்த பிரச்சனை வந்து ஸ்டார்ட் ஆகுது. எப்படி பார்க்குறீங்க அவரோட இந்த குற்றச்சாட்டை?
இல்லை, அவரு இது மட்டும் இல்லை, நீங்கள் திராவிட கழகம்னாவே என்ன திருடர்கள் கூடுற கழகம் அப்படிங்கிறதெல்லாம் இப்போ சமீபமாக பேசியிருந்தார். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா இன்றைக்கி திமுகவில் நல்லவங்க இல்லையா என்ன? எல்லா கட்சியிலையும் நல்லவங்க இருக்காங்க, எல்லா கட்சியிலையும் கெட்டவங்களும் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு கூட்டத்தை ஒரு கட்சியை இது திருடர்களுடைய கட்சின்னு சொல்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. நீங்கள் தப்பு செய்கிறவங்களை நீங்கள் வசைப்பாடுங்க, அதில் தவறே கிடையாது. அதுக்காக ஒட்டு மொத்தமாக எடுத்து எல்லாத்து மேலேயும் பிரஷ் அடிக்கிறதுல இல்லை. அதே மாதிரி வேற ஒரு கட்சி எடுத்தாலும் இன்னைக்கு வந்து இப்போ உதாரணத்துக்கு நாம் தமிழர்களே எடுத்துங்களேன். நாம் தமிழர் இருக்கிறவங்க யாருமே வந்து தவறு செய்யாத எல்லாருமே அதில் இருக்கிறவங்களை பூரா புனிதவான்களா? எந்த விதமான தவறும் செய்யாதவங்க மட்டும்தான் அங்கே இருக்காங்களா? அப்படி இருக்காது. ஏதாவது 1-2 பேர் தவறு செய்யக்கூடியவங்களும் இருப்பாங்க. அதுக்காக வந்து இது நாம் தமிழரே மோசம் யாராவது சொன்னால் நம்மளால் ஏற்றுக்க முடியுமா? ஏற்றுக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இன்னைக்கு தனி மனித தாக்குதல்ங்கிறது யாரு பண்ணாலும் எனக்கு அது உடன்பாடு இல்லை. ஏன்னா இன்னைக்கு அரசியல் ரீதியாக நீங்கள் உங்கள் கொள்கையை சொல்லுங்க, அவங்க அவங்க கொள்கையை சொல்லட்டும். கொள்கை சார்ந்து எவ்வளோ வேணால் சண்டை போடுங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஏன்னா கொள்கைக்கும் கொள்கைக்கும் சண்டை வந்தால் தான் மக்களுக்கு வந்து ஒரு தெளிவு ஏற்படும். அப்போ இந்த கொள்கையில் என்ன நல்லது இருக்கு, என்ன கெட்டது இருக்கு, இந்த கொள்கையில் என்ன நல்லது இருக்கு, என்ன கெட்டது இருக்கு, அப்போ எந்த கொள்கையில இருந்து எதெல்லாம் மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடியது, அதுல இருந்து ஏதாவது வந்து ஒரு சாறு கிடைக்குமான்னு நம்மளால பார்க்க முடியும். அப்போ கொள்கை சார்ந்து ஒரு அரசியல் கட்சிகள் சண்டை போடுறதுல எனக்கு 100க்கு 100 உடன்பாடு உண்டு. ஆனா அதே தனி மனித தாக்குதல், நீங்க அரசியல் நடவடிக்கை சார்ந்த தாக்குதலை செய்யுங்க, அதுல நீங்க செய்யலாம், தப்பு கிடையாது. ஆனா ஒரு தனி மனித தாக்குதல் அது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் நாம் தமிழரை செஞ்சாலோ, நாம் தமிழர்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை செஞ்சாலோ அரசியல் ரீதியா ஃபைட் பண்ணுங்க. ஆனா தனிநபர் தாக்குதல்ங்கிறது எனக்கு என்னைக்குமே உடன்பாடு இல்லை.
குறிப்பாக சமீப காலங்களில் வந்து திமுகவோட பி டீமாக வந்து சீமான் செயல்படுறாருன்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து வச்சிருந்த வேலையில் இப்போ அவர் மீது வந்து திமுகவுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய ஒரு வழக்கறிஞர் வந்து ஒரு கேஸ் போட்டிருக்காரு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, எல்லா விஷயத்தையும் எல்லா தீர்ப்பையும் வந்து உச்சநீதிமன்றம், எல்லா முடிவையும் வந்து உச்சநீதிமன்றமோ இல்லை உயர்நீதிமன்றமோ முடிவு பண்ணிட்டா சட்டமன்றமோ பாராளுமன்றமோ பல்லாங்குழி இல்லாதவா இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். அதனால அவர் மேலே வந்து பிஎன்எஸ் வழக்கு வந்து போடப்பட்டிருக்கு. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க? திமுக இப்போ வந்து சீமான் மேலே வந்து கொஞ்சம் ஃபோக்கஸ் திருப்புறாங்களா அவர் அதற்கு?
இல்லை, இப்போ அதாவது சட்டமன்றமும் பாராளுமன்றமும் இருக்கிறதுக்காகவே அப்போ நீதிமன்றத்தெல்லாம் மூடிடலாமா? எனக்கு அதில் உடன்பாடு இல்லை. ஏன்னா நீங்கள் இன்னைக்கு வந்து நீதிமன்றங்கிறதா நமக்கு ஃபைனல் ரெசார்ட். நீங்கள் இன்னைக்கு ஒரு சட்டமே வந்து ஒரு சரியில்லாத சட்டம் வந்தால் நம்ம எங்கே போகிறோம்?
நிச்சயமா நீதிமன்றத்துக்கு போகிறோம்.
அப்போ அந்த பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் தானே அந்த சட்டம் இயற்றப்படுது. அப்போ அந்த இயற்றப்பட்ட சட்டங்கள் பாராளுமன்றமும் சட்டமன்றமும் தான் முடிந்தான முடிவுன்னா, அப்போ இன்னைக்கு அவங்க கொண்டு வரக்கூடிய சட்டங்களை பூரா எதிர்த்து நம்ம போராடுறோமா இல்லையா?
நிச்சயமா
ஒரு தமிழ்நாடு அரசு கொண்டு வந்த சட்டத்தை எதிர்த்து போராடுறோம், மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய சட்டத்தை எதிர்த்து போராடுறோம் இல்லையா? அப்போ அதை அந்த சட்டத்தை எதிர்த்து போராடும் போது நீதி கேட்டு எங்கே போகிறோம்?
நீதிமன்றத்துக்கு.
நீதிமன்றத்துக்கு தானே போகிறோம். ஸோ அதனால் வந்து இன்னைக்கு ஆட்சியாளர்களுக்குன்னு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம், அவங்களுக்கு அதிகாரம் இருக்கு. நீதிமன்றங்களுக்குன்னு ஒரு அங்கீகாரம் அதிகாரம் இருக்கு. பியூரோக்ராட்ஸ்க்குன்னு ஒரு அங்கீகாரம் அதிகாரம் இருக்கு. அதே மாதிரி மீடியாக்குங்கிற ஒரு அங்கீகாரம் அதிகாரம் இருக்கு. ஸோ அதையெல்லாம் சேர்ந்து தான் நமக்கு வந்து ஜனநாயகத்தினுடைய 4 பில்லருங்கும் போது நமக்கு இன்னைக்கு சட்டமன்றம் பாராளுமன்றம் வந்து இருக்கிறனாலவே நீதிமன்றத்தை கலைச்சிடலாம், இல்லை நீதிமன்றம் தேவையில்லைங்கிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. எங்கேயாவது யாராவது தவறு பண்ணாலும் வேற இடத்துல ஒரு செக்ஸ் அண்ட் பேலன்ஸ் இருக்கணும். அதுதான் நம்மளுடைய இந்திய ஜனநாயகத்தினுடைய ஒரு ஆகசிறந்த கட்டமைப்பு வந்து இதுதான்.
இது குறிப்பாக ஆனால் இந்த சிறுபான்மையர் வாக்குகளை வச்சு ஏதாவது பாஜக உள்ளே வந்துடும் சொல்லிட்டு ஒரு விஷயத்தை கட்டமைச்சு திமுக வந்து இவ்வளோ நாளாக சிறுபான்மையர் வாக்குகளை வந்து முழுக்க முழுக்க அறுவடை பண்ணிட்டு வராங்க அப்படின்னு சொல்லப்பட்ட வேலையில் அதை வந்து சீமான் குறி வைக்கிறதுனால தான் இப்போ திமுகவோட ஃபோக்கஸ் வந்து சீமான் பக்கம் திரும்பி இருக்கு அப்படின்ற ஒரு விஷயமும் சொல்லப்படுது. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இதில் வந்து பாரதிய ஜனதா உள்ளார வந்துடும்னா எங்கே உள்ளார வந்துடும்?
தமிழகத்தில்,
இன்னைக்கு இந்தியா தமிழகம் எங்கே இருக்குது?
இந்தியாவுக்குள்ள
இந்தியாவை ஆள்றது யாரு?
பாஜக.
அப்புறம் என்ன போய் பாரதிய ஜனதா உள்ளார வந்துடும்? இது வந்து இவங்க மக்களை ஏமாத்துறதுக்காக சொல்லக்கூடிய வார்த்தை. அப்போ ஒரு பக்கம் என்ன சொல்றாங்க, எதா இருந்தாலும் மத்திய அரசு தான் பண்ணுது, மத்திய அரசு தான் பண்ணுதுங்கும் போது அப்போ மத்திய அரசாங்கத்தை எதா இருந்தாலும் நீங்க நம்ம தமிழக அரசினுடைய இயலாமையை பூரா மத்திய அரசை கைகாமிக்கும் போது அப்போ உங்களையும் மீறி அவங்க மத்தியனுடைய ஆட்சி இங்கே இருக்குது தானே? அப்போ அதையே நீங்க சொல்ல மறுக்கிறீங்க. அப்போ நீங்கள் அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி நீங்கள் அவங்களுடைய இதுக்கு அப்போ ஒரு தடவை இப்படி சொல்றீங்க, இன்னொரு தடவை என்ன சொல்றீங்க, தமிழ்நாடு எப்பயுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோலுங்கிறீங்க. எது உண்மை இந்த ரெண்டுல? உங்களை வந்து பாரதிய ஜனதா வந்து இங்கே நிர்பந்திக்கிறதுங்கிறது உண்மையா? நாங்கள் என்னதான் நிர்பந்திச்சாலும் நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோலுங்கிறது உண்மை? ஏதோ ஒன்று தானே உண்மையாக இருக்கணும். அதாவது இப்போ பாரதிய ஜனதா ஒட்டுமொத்தமாக இந்தியாவே ஆண்டுகிட்டு இருக்கு. அப்போ அந்த இந்தியாவினுடைய ஆட்சிக்கு கீழே தான் தமிழ்நாடு வருது. அப்போ எங்கேயோ வந்து எங்கேயோ இவங்க வந்து ஒரு மார்ஸில் இருந்தோ இல்லை வந்து ஜூபிட்டரில் இருந்தோ பிஜேபி உள்ளார வந்துட்டா என்ன பேச்சு இது? யாருமே வந்து இது வந்து ஒரு மக்களை ஏமாத்துறதுக்காக பேசுறது. இன்னைக்கு உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல், அதாவது central subject, state subject, concurrent லிஸ்ட்டுன்னு இருக்குது. State list, central list. இதில் சென்ட்ரலில் வந்து பார்த்தீங்கன்னா 97 ஐட்டம் இருக்குது. ஸ்டேட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 66 ஐட்டம், கன்கரன்ஸ் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 47 ஐட்டம். அப்போது நீங்கள் ஸ்டேட் கண்ட்ரோல் இருக்கிற இந்த 210ல் 66 தான் ஸ்டேட் கண்ட்ரோல். மீதி இருக்கக்கூடிய சற்று ஏறக்குறைய வந்து உங்களுக்கு 140 வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துக்கிட்ட இருக்குது, ஸ்டேட் சென்ட்ரல்லையும் சேர்த்தி கன்கரண்ட்டையும் சேர்த்தி. அப்போ எந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து மத்தியில் ஆட்சி செய்கிறவங்க வந்து தமிழ்நாட்டு மேலே இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியாமல் போயிடும்.
நிச்சயமா.
அப்போ இது பிஜேபின்னு இல்லை, இன்னைக்கு காங்கிரஸ் ஆண்டும் போது இதே தானே இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு நம்ம புதுசாக வந்து அவங்க உள்ளார் வந்துட்டு அவங்க உள்ளார் வந்துட்டான்னு இப்படி மக்களை ஏமாத்துறது இன்னைக்கு முடியாது. ஏன்னா அதனால தான் வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து மக்களுக்கு உண்மை தெரிய வர வரத்தான் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு தமிழ்நாட்டில் வளர்ந்துகிட்டு இருக்கா இல்லையா? 11.33% வாங்கி தமிழ்நாட்டில் இன்னைக்கு மூணாவது பெரிய கட்சி அவங்க தானே இருக்காங்க. தனிப்பட்ட கூட்டணியா நின்று பாரதிய ஜனதா தலைமையில கூட்டணியில் நின்று 18% வாக்கு வாங்கினாங்களா இல்லையா? அப்ப இந்த வாக்கெல்லாம் எங்கிருந்து வந்துச்சப்ப?
அப்போ இதை பூராமே வந்து இன்னைக்கு வாக்கு வாங்கி கொடுத்த ஆக சிறந்த பெருமையெல்லாம் யாரை சேரும்னா திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளையும் தான் சேரும். அப்போ பாரதிய ஜனதாவை இன்னைக்கு தமிழ்நாட்டில் வளர்த்திக்கிட்டு இருக்கிறது யாருன்னா திமுகவும் திமுக கூட்டணி கட்சிகளும் தானே ஒழிய வேற யாரும் இல்லை. ஸோ இதை வந்து மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். இந்த 210 லிஸ்ட்டில் 66 லிஸ்ட்டு தான் ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கு. மீதி 97 வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் லிஸ்ட்டு, 47 வந்து கன்கரண்ட் லிஸ்ட்டு. அப்போ இதில் நீங்கள் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியுது இல்லையா, 144 ஐட்டம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய இருக்குது, மத்தியிலையும் கன்கரண்ட் லிஸ்ட்டையும் சேர்த்தி. மாநிலத்துக்கிட்ட முழுக்க முழுக்க இருக்கிறது வெறும் 66. அப்போ நீங்கள் என்னமோ மொத்தமாகவே நீங்கள் தான் எல்லாத்தையும் தமிழ்நாடு வந்து ஆட்சி பண்ணிட்டு இருக்க மாதிரி நாங்கள் அவுட் ஆஃப் கண்ட்ரோலு, விட்டா பாரதிய ஜனதா உள்ளார வந்துடும், காங்கிரஸ் உள்ளார வந்துடும், இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட இன்னும் ஒரு அரசியல் அறியாமையை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்கன்னு தான் நான் பார்க்குறேன்.
குறிப்பாக அந்த சிறுபான்மையினர் வாக்குகள் வந்து தங்களை விட்டு போகுதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல சார், அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதுதான் இன்னைக்கு அவங்களுடைய திமுகவினுடைய ஒரு எட்ஜு என்னன்னு கேட்டிங்கனாக்கா சிறுபான்மையினருடைய வாக்கு. இன்னைக்கு வந்து பாரதிய ஜனதாவை வந்து சிறுபான்மையினருடைய எதிரிங்கிற மாதிரி சித்தரிச்சிட்டாங்க. ஸோ அப்படி வரும்போது என்ன ஆகுதுனாக்கா அங்கே வந்து சிறுபான்மையினருடைய வாக்கு வங்கி பூரா இன்னைக்கு அங்கே திமுக கூட்டணிக்கு போகுது. நம்ம பல தடவை பேசியிருக்கோம், இது திமுகவுக்கு கிடைக்கிற வாக்கு இல்லை, காங்கிரஸ்க்கு கிடைக்கக்கூடிய வாக்கு. அப்போ அதை தான் காங்கிரஸ் தெளிவாகவே புரிஞ்சிட்டு இருக்காங்க. நம்மளை பயன்படுத்தி சிறுபான்மையினர் வாக்கை ஒட்டு மொத்தமாக வாங்கி இன்னைக்கு திமுக வந்து ஜெயிச்சுக்கிட்டு இருக்கு. ஆனால் நமக்கு வந்து சக்கையை தான் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நமக்கு எந்த விதமான அனுகூலமோ பலனோ இல்லை வந்து அரசியல் லாபமோ தமிழ்நாட்டில் கிடைக்கல. ஏன்னா காமராஜர் ஐயாவுக்கு அப்புறம் இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் இருக்குதானே தெரியாத அளவுக்கு தான் ஓடிட்டு இருக்குது. அப்பப்போ ஒரு எம்பி ஜெயிக்கிறாங்க, எம்எல்ஏ ஜெயிக்கிறாங்க, கட்சிங்கிற அளவுக்கு என்ன இருக்கு? அவங்க கட்சியில் இருக்கக்கூடிய பெருந்தலைவர்களை பேசுறாங்களே, சாதாரண நேற்று வந்த கட்சியெல்லாம் இருக்கிற அளவுக்கு கூட மக்கள்கிட்ட செல்வாக்கு வாங்குற அளவுக்கு கூட இவ்வளவு பாரம்பரியமிக்க காங்கிரஸ் கட்சியினால பண்ண முடியல. ஏன்னா நம்ம பண்ணின தப்பு தான் இதெல்லாம் அப்படின்னு அவங்களே வெளிப்படையாக இன்டர்வியூகளெல்லாம் சொல்றதை நம்மளால பார்க்க முடியுது. அப்போ இன்னைக்கு சிறுபான்மையினுடைய வாக்கு வங்கி இன்னைக்கு திமுகவுக்கு கிடைக்குதுன்னா அது திமுகனால அல்ல, காங்கிரஸ் கட்சியினால தான். அப்போ இவங்க சொல்ற மாதிரி திமுக சிறுபான்மையினுடைய பாதுகாவலருங்கிறதெல்லாம் இல்லை. அப்போ அதெல்லாம் உண்மை தெரிய வர வர நாம் தமிழர் சீமான் அவர்களும் போய் நிறையா அவர் வந்து மீட்டிங் கண்டக்ட் பண்றாரு. உங்களை யாரு சிறுபான்மையினர்னு சொல்றது, அவங்க சொல்றீங்க பெரும்பான்மையினரா? அப்படி அவங்க யாராவது சொன்னாங்கன்னா நீங்க திருப்பி கேளுங்க, நீ யார் யாருன்னு கேளுங்க அப்படிங்கிற அளவுக்கு அவருங்க கிட்ட ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறாரு. அது வந்து சிறுபான்மையினருங்கிற இவங்க சொல்லக்கூடிய அந்த சிறுபான்மை சோகால்டு சிறுபான்மையினர் கூட்டத்துக்கிட்ட ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துது நாம் தமிழர் கட்சிக்கு. ஸோ அது வந்து அவங்களுக்கு வாக்கு சேகரிக்கிறதுக்கு ஒரு பெரிய அளவில் உதவுன்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். நீங்கள் பலமுறை சொல்லியிருக்கீங்க விலகிய நிர்வாகிகளை வந்து சீமான முன்னெடுப்பு எடுத்து பேசணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தீங்க. இப்போ கட்சி தலைமையை அதை முடிவு பண்ணிக்கிறதா தெரியாது. குறிப்பாக அவங்களே அறிவிச்சிருக்காங்க, விலகிய நிர்வாகிகள் வந்து மீண்டும் இணையலாம், அவங்களுக்கான வாய்ப்பு வந்து அளிக்கப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பை வந்து அஃபிஷியலாகவே வெளியிட்டிருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க என்டிகேவோட இந்த நிலைப்பாட்டை?
இல்லை, இது உண்மையாலுமே வரவேற்கத்தக்க. சப்போஸ் அவங்களுக்கு நம்ம பேசுனது அவங்கள எட்டி இருக்குதோ என்னமோ. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, எந்த ஒரு இடத்துலையுமே நீங்கள் வந்து அரசியல்னு வரும்போது ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் சமரசம் செய்யாமல் நீங்கள் வந்து சண்டை போடவே முடியாது. நீங்கள் ஒரு ஒரு உண்மையான ஒரு போர்க்களத்துக்கு போகும்போது கூட அதுதான் ஸ்ட்ராட்டஜி. அந்த இடத்துல அந்த யுக்திங்கிறது அதுதான். ஏதாவது ஒரு இடத்துல நீங்கள் பின்வாங்கணும். நீங்கள் பின்வாங்கிறது எதுக்குன்னா நீங்கள் முன்னோக்கி போகிறதுக்கு தான். அப்போ எந்த இடத்துலையுமே நீங்கள் வந்து ஒரு ஃபால் பேக் ஸ்ட்ராட்டஜிங்கிறது வந்து உங்களை நீங்கள் வந்து இழந்துட்டீங்க, நம்ம தோத்துட்டோங்கிறது இல்லை, வெற்றிக்கான வாய்ப்பு தான். அப்போ உங்களை விட்டு விலகி போன நபர்கள் பூராமே உங்கள் பக்கம் வந்தால் உங்களுக்கு பலமா பலகீனமா?
பலம்.
அப்போ உங்களை ஃபர்ஸ்ட் நீங்கள் பலப்படுத்திக்கணும். நீங்கள் பலமாக இருந்தீங்கன்னா தான் நீங்கள் அந்த முழு பலத்தோட போய் நீங்கள் எதிராளி கூட போய் நீங்கள் சண்டை போட முடியும். அப்போ இன்னைக்கு 2010 கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் சற்று ஏறக்குறைய ஒரு 16 வருஷங்களாக இருக்கும்போது அது எத்தனை பேர் எந்த ஊரில் ஒரு சாதாரண நிர்வாகி போயிருந்தா கூட அந்த ஊரில் இருக்கக்கூடிய இப்போ தற்போதைய நிர்வாகிகள் போய் அவங்கள பூரா சந்திச்சு, ஏப்பா எதனால் போன நீ நாம் தமிழர்ல இருந்து இப்போ தெரிஞ்சிருக்காது. ஒரு 2011 10 இருந்த எங்களை பூரா இன்னைக்கு 2014 கட்சிக்கு போனவங்களுக்கு யாருக்காவது தெரியுமா? தெரியாது. இருந்தாலும் அந்த அந்த லிஸ்டெல்லாம் கட்சியில் இருக்கும். அவங்க கிட்டலாம் அந்த பட்டியலை கொடுத்து, இந்த பாருங்க உங்களுடைய நிர்வாகி இந்த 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 மாவட்டத்தில் இந்த தொகுதியில் இந்த பகுதியில் இத்தனை மெம்பர்கள் நமக்கு இருந்தாங்க, இவ்வளோ ஆக்டிவான ஆட்கள்லாம் இருந்தாங்க, என்ன காரணம்னு தெரியல போயிட்டாங்க, இவங்களை பூரா நீங்கள் சந்தித்து உரையாடி அவங்கள பூரா கொண்டு வாங்கன்னா, ஒன்று இந்த மாதிரி நபர்கள் போய் வெளியே போன ஆளுங்க கிட்ட போய் இப்போ நாம் தமிழர் கட்சிக்காரங்க இப்போ இருக்கக்கூடியவங்க போய் பேசினாங்கன்னா அந்த வெளியே போன ஆட்களுக்கு எப்படி இருக்கும்?
கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், திருப்பி என்ன
சந்தோஷப்படுவாங்க, பரவாயில்ல நம்மளே அங்கே. ஏன்னா நீங்கள் வெளியே போனவங்கள்ட்ட பேசி நீங்கள் திருப்பி உள்ள வாங்கன்னு கூப்பிடுறதே அவங்களுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு அங்கீகாரம். அப்போ அந்த அங்கீகாரத்தை கொடுத்து அப்போ என்ன அவங்க யோசிப்பாங்க, ஓ நம்ம கட்சிக்காக செஞ்ச பணிகள் வெட்டி ஆகலை, நம்மளைய கட்சி புரிஞ்சிருக்கு தெரிஞ்சிருக்கு, அப்போ நம்ம இருந்தால் அவங்களுக்கு பலம்னு நினைக்கிறாங்க, பரவாயில்ல நம்மளுடைய உழைப்பை வந்து அவங்க மரியாதை கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது அவன் சந்தோஷப்பட்டுக்கிட்டு திருப்பி உள்ளார வருவான். அந்த மாதிரி சந்தோஷப்பட்டுட்டு உள்ளார வரவன் முதல்ல செஞ்ச வேலையை விட இப்போ அதிகமாக செய்வான். அவன் ஒருத்தன் வர்றதோட மட்டும் இல்லை, ஒட்டுமொத்தமாக அவனுடைய குடும்ப வாக்குகள் வரும். ஒரு நீங்கள் நிர்வாகியை கூட்டு வரீங்கன்னா ஒரு கல்யாணமானவர் இருந்தால் அவனோட மனைவி வருவாங்க, குழந்தைகள் வாக்களிக்கக்கூடிய வயசு இருந்தால் அந்த குழந்தைகள் வருவாங்க, ஒரு அப்பா அம்மா இருந்தால் அந்த அப்பா அம்மா வருவாங்க. அப்போ ஒரு நபரை நீங்கள் வந்து கட்சிக்கு கொண்டு வர்றது ஒரு நபர் மட்டும் இல்லை, சற்றேறக்குரிய ஒரு குடும்பத்தை நீங்கள் உள்ளார கூட்டிட்டு வரீங்க. அப்போ இந்த நடவடிக்கை naam tamilar வந்து எடுக்கிறது வந்து ரொம்ப பாராட்டக்கூடியது. இதை வந்து துரிதமாக செய்யணும். ஏன்னா காலகட்டங்கள் இல்லை. எதிர்கட்சிகள்லாம் என்ன பார்ப்பாங்கன்னா, நாம் தமிழர்லேருந்து எவன்டா வெளியே வந்தது, அவனை பூரா கொக்கி போடுறான், இல்லை வெளியே வர்ற மாதிரி யாராவது கொஞ்சம் அதிருப்தி. எனக்கு ஒரு கட்சின்னு இருக்கும்போது எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். ஒரு அதிருப்தியாளர்கள் இல்லாத கட்சிங்கிறதே உலகத்துல கிடையாது. எல்லாத்துக்கும் ஏதாவது ஒரு வகையில் அதிருப்தி இருக்கும். ஆனா எதிர்கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்க, எவன்லாம் அதிருப்தியில் இருக்கான்னு பாரு, அவனுக்கு பூரா கொக்கி போடு, போஸ்டிங் வேணுமா ஒருத்தனுக்கு போஸ்டிங் கொடு, பணம் வேணுமா ஒருத்தனுக்கு பணம் கொடு, அவனுக்கு என்ன வேணுமோ அதை கொடுத்து இழுத்துட்டு வான். ஏன்னா தேர்தல் நேரம். அப்போ எல்லாரும் நமக்கு முக்கியம்னு இழுப்பான். அப்போ அதையெல்லாம் இவங்க வந்து இன்னைக்கு வெளியே போன நிர்வாகிகளை கூட்டு வரணும். அதே மாதிரி உள்ளார இருந்து யார் யாரெல்லாம் வந்து ஒரு 100% கன்வின்ஸ்டாக இல்லாமல் கொஞ்சம் கொஞ்சம் டிஸ்டர்ப்டாக இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவங்களையும் கண்டறிஞ்சு அவங்ககிட்டையும் நீங்கள் பேசணும். அப்போ நீங்கள் பேசும்போதே பரவாயில்ல, நம்ம வந்து ஹாப்பியாக இல்லைங்கிற தெரிஞ்சு அவங்க நம்மக்கிட்ட பேசுகிறாங்கும் போதே பாதி பிரச்சனை தீர்ந்து போயிடும். இப்போ உங்களுக்கு எனக்கு சண்டைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம பேசாமல் இருந்தோம்னாவே சண்டை அதிகமாகிட்டே இருக்கும். வந்து சரண்ராஜ் என்னப்பா பிரச்சனை, என்ன என் மேலே வருத்தம் கேள்விப்பட்டேன், என்னப்பா சொல்லுப்பா, என்ன பிரச்சனை, என்னப்பா தப்பு பண்ணிட்டேன் சொல்லுப்பான்னீங்கன்னா, நீங்கள் இருக்குதா இல்லையா பாதி பிரச்சனை உங்களுக்கு அதில் சால்வ் ஆயிருமா இல்லையா?
நிச்சயமா.
பரவாயில்லடா இந்த மனுஷன் வந்து நம்மளை கிட்ட கேட்டான்டா, சரி போடா அந்த ஆளே வந்து கேட்கும்போது என்னடா நமக்கு என்னடா ஈகோ அப்படின்னு வந்துடும். ஸோ அப்போ இந்த மாதிரி ஒரு செயல்பாடுகள் வந்து இன்னைக்கு naam tamilar katchi வெளியே போன நிர்வாகிகளை கொண்டு வரணும். அதே மாதிரி உள்ளார வந்து கொஞ்சம் கசப்பில் இருக்கிறவங்களோ இல்லை முன்ன பின்ன இருக்கக்கூடிய ஆட்களையோ அவங்களெல்லாம் கொஞ்சம் அனுசரித்து அவங்கள புரிய வச்சு அவங்களோட வந்து கலந்துரையாடி அவங்களையும் வந்து ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தாக. ஏன்னா இன்னைக்கு இந்த 2026 தேர்தல் களம் வந்து நாம் தமிழருக்கு ரொம்ப முக்கியமான தேர்தல் களம். அவங்களுடைய வாக்கு வங்கி பெரிய அளவுக்கு அவங்க உயர்த்தி காட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்காங்க. அப்போ வந்து ஒவ்வொரு வாக்காளனும் ஒவ்வொரு நிர்வாகியாக மாறணும். ஒவ்வொரு நிர்வாகியும் ஒரு 10-20 வாக்கை கொண்டு வரக்கூடிய ஒரு ஆக்கப்பூர்வமான செயல் வீரனா மாற்றணும். அப்போ இந்த மாதிரி நடவடிக்கைகள் வந்து இன்னைக்கு நாம் தமிழர் கட்சிக்காரங்க எடுத்தாங்கன்னா கட்டாயமாக அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல பலனை கொடுக்குன்னு தான் நான் பார்க்குறேன்.
சார், பல்வேறு கேள்விக்கு தெளிவாக நேரத்தின்.
நன்றி சரண்ராஜ்.